பொன்முடி அமைச்சராக பொறுப்பேற்ற விழாவில் ஆளுநர் ரவியை வரவேற்கும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த பூங்கொத்தை ஆளுநர் ரவி புறக்கணித்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏமான பொன்முடி மற்றும் அவரது மனைவி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இதனால் பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முதல்வர் ஸ்டாலின் ஆளுநர் ரவிக்கு கடிதம் எழுதினார். இதற்கு பதிலளித்த ஆளுநர் ரவி, பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை தான் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதே தவிர பொன்முடி குற்றமற்றவர் என தீர்ப்பளிக்கவில்லை. ஊழல் கரைபடிந்த பொன்முடி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என முதல்வர் ஸ்டாலினை அசிங்கப்படுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பொன்முடிக்கு அமைச்சர் பதவி வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவியை வரவேற்கும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த பூங்கொத்தை வாங்காமல் ஆளுநர் ரவி அசிங்கப்படுத்திய நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது. கடந்த காலங்களில் பிரதமர் மோடியை எதிர்ப்பது போல் நாடகமாடிவிட்டு தற்போது தமிழகம் வரும் பிரதமர் மோடிக்கு வெள்ளை கொடை பிடித்து அசிங்கப்பட்டது மட்டுமில்லாமல் ஆளுநர் ரவியிடமும் முதல்வர் ஸ்டாலின் அசிங்கப்பட்டு வருவதாக எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருகின்றனர்.